அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
சென்னையில் இயற்கை விவசாயம் செய்கிறவர்களிடமிருந்து அவர்கள் எங்கே விற்பது என்கிற கேள்வி இன்றைக்கு பெரும்பாலானோர் மத்தியில் இருக்கிறது. அந்த விவசாயிகளிடமிருந்து நேரடி சந்தையாக அதை வாங்கி தேவைப்படுபவர்களுக்கு விற்கின்ற ஒரு farmers and co நிறுவனத்தை அமைத்து எண்ணற்ற விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வழிவகை செய்திருக்கிற முன்னோடி இயற்கை விவசாயி திருமதி rekha parthasarathy அவர்கள்.
என் பேர் ரேகா. நானும் எங்கள் கணவர் Parthasarathyயும் வந்து பாண்டேஸ்வரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயா வந்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவர் கூப்பிட்டப்ப நான் என்ன சொன்னேன், ஐயா எனக்கு பெருசாக பேசலாம் வராது, எங்கள் அனுபவங்களை வேணால் நான் வந்து பகிர்ந்துக்கிறேன், ஸோ அது மட்டும் பேசலாம் இப்போது. ஸோ நாங்கள் இதுக்கு எதுக்கு இயற்கை விவசாயத்துக்கு திரும்பணும், எதை நோக்கி நாங்கள் இந்த பயணம் பண்ணுறோம் அப்படின்றது கேள்வி எல்லாருக்குமே இப்போ மனசில் இருக்கும். ஸோ இங்கே அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கலாம், இங்கே இருக்கிற எத்தனை பேரோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருக்குது, பிபி, சுகர், மன்னிக்கணும் யார் வீட்டிலலாம் வந்து கேன்சர் இருக்குது? நிறைய பேர் இப்போது கொஞ்சம் ஒரு காத்தால உணவு நல்லா சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேள்விக்கு அவ்வளோவா பதில் வரல. பட் இப்போ நம்ம எல்லார் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்வியல் நோய்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து நாங்களும் வந்து ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு நல்லா கை நிறைய சம்பாதிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் எங்களுக்கும் நிறைய வாழ்வியல் நோய்கள் தாக்க ஆரம்பிச்சுது. இப்போ கணவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாள் ஆல்மோஸ்ட் வந்து வாயெல்லாம் குளற ஆரம்பிச்சிருச்சு, ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னு நாங்கள் எல்லாருமே பதறிட்டோம். அப்புறம் போய் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா தைராய்டு லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. தைராய்டு லெவல் வந்து இவ்வளோ ஜாஸ்தியாக இருந்து இன்னும் ஒரு 2-3 நாள் அவர் கோமாக்கே போயிருப்பார். ஸோ தைராய்டுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடுத்தர வயது தாய்மார்களுக்கு வரும். ஆனால் வந்து ஒரு 30 வயசுக்குள்ளே ஒரு ஆண்மகனுக்கு அது எப்படி வந்துச்சு, ஏன் அப்படி ஆச்சு? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் குழந்தை, பிறந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பேசுறதுக்கு வந்து 4 வயசாச்சு. அதே மாதிரி ரொம்ப துரு துருன்னு இருப்பான், ஹைப்பர் ஆக்டிவிட்டி, இதுக்கு இந்த தெரப்பி கொடுக்கணும் அந்த தெரப்பி கொடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் வந்து அவ்வளோ ஒரு சுகர் கண்டென்ட். இப்போ நான் வந்து ஒரு இங்கிலீஷ் மருந்து ஊற்றுனா கூட பார்த்தீங்கன்னா அந்த மருந்து குடிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் வந்து ரொம்ப பயங்கரமாக சுற்றிட்டே இருப்பான். ஏன் அப்படி சுற்றுறான்னு பார்த்தா அந்த மருந்தில் வந்து அவ்வளோ சர்க்கரை இருக்குது.
ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றத்தையும் நாங்கள் தேட ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடுலேயே எதுவுமே வந்து சரியில்லை. இப்போ நானே வந்து கர்ப்ப காலத்தில் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க கீரை சாப்பிடுங்க கீரை சாப்பிடுங்கன்னு. ஸோ என் கர்ப்ப காலம் ஃபுல்லாகவே வந்து அந்த கீரையை தான் நான் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு இடமா போய் பார்த்தப்போ அந்த 25 நாள்லேருந்து 30 நாள் விளையிற கீரைக்கு வந்து 3 வேளை மருந்தடித்து கரெக்டாக வந்து நாளைக்கு பறிக்க போகிறாங்கன்னா இன்றைக்கி மருந்தடித்து ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு வருது. ஸோ இவ்வளோ மருந்து போட்ட கீரையை தான் வந்து நான் என் பிரசவ காலத்தில் ஃபுல்லாக நான் சாப்பிட்ருக்கேன். இதில் வந்து நாங்கள் படித்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஆராய்ச்சியில் நம்ம தாய்ப்பால்லேயே வந்து டிடிடி இருக்குது. ஸோ நான் சாப்பிட்ற சாப்பாடு தானே என் குழந்தைக்கும் போய் சேருது. ஸோ அந்த கீரையே வந்து நான் வந்து எது சத்தான கீரை அப்படின்னு நான் நம்பி சாப்பிட்டுட்டு இருந்தேனோ அதே வந்து எனக்கு பாதுகாப்பான இல்லாத உணவாயிடுச்சு. ஸோ இந்த பாதுகாப்பான உணவுக்கு நம்ம எங்கே போனோம் அப்படின்னு தேட ஆரம்பிச்சப்போ வந்து நிறைய இயற்கை அங்காடிகள் இருந்தது. எல்லா இயற்கை அங்காடிகளும் பார்த்திங்கன்னா வந்து டப்பா டப்பாவாக அடைச்சி வச்சுருந்தாங்க. எல்லாருக்கிட்ட வந்து இது எங்கே விளைவிச்சுது அப்படின்னு கேட்டால் யாருக்குமே அந்த பதில் சொல்லறதுக்கு முடியல. ஸோ இது வந்து நிஜமாவே இயற்கையாக விளைவிச்சது தானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தப்போ சரி நம்ம நல்ல இயற்கை விவசாயிங்க கிட்டேருந்து வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊராக சுத்தாரு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து இயற்கை விவசாயம் மூலமாக கிடைக்கல. சரி நம்மளும் வந்து விவசாய குடும்பம் தானே, நானும் பார்த்தா 2 பேருமே வந்து விவசாய குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கோம். விவசாயம் பண்ணி தான் எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து எங்களுக்கு படிக்க வச்சாங்க. அதில் தான் வேலைலாம் ஆரம்பித்தோம். ஸோ நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தா எல்லா தடை செய்யப்பட்ட மருந்தும் நாங்கள் எதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஓகே இதெல்லாம் நம்ம சாப்பாட்டில் இருக்கணும் அது எல்லாமே எங்கள் தோட்டத்தில் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நானே வந்து ஒரு நல்ல உணவு உற்பத்தி பண்ணாதப்போ இன்னொருத்தர் வந்து எனக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான உணவு கொடுக்கணும்னு நான் எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்ற அந்த கேள்விக்கு தான் வந்து சரி நம்மளும் வந்து விவசாயம் பண்ணலாம், இதில் இருக்கிறது எல்லாமே இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்தோம். ஸோ எல்லாருமே எங்கள் குடும்பத்தாரெலாம் வந்து ரொம்ப பீதி அடைஞ்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பார்த்தா வேலையை விட்டார். நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். சரி ஓகே ஓரளவுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அமைதியாக இருந்தாங்க. ஸோ பார்த்தா வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர் நிலத்தில் முதல்ல வந்து கீரைங்க போட ஆரம்பித்தார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துலேருந்துலாம் எல்லோரும் வருவாங்க, சைக்கிள் மிதிச்சிட்டே வருவாங்க. இதுக்கே வந்து உனக்கு இது தேவையாப்பா, நாங்களாம் பார்க்கறது தான் நீங்கள் பார்த்துட்டீங்களா, ஏன் இப்படி நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தல்ல, என்ன ஆயிடுச்சு உனக்கு, புத்தி எதாவது பேண்டு போச்சா உனக்கு, இதே வந்து நீ கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தானா உனக்கு யாரும் பொண்ணே கொடுத்துருக்க மாட்டாங்க, இப்போ வந்து நீ இந்த தைரியத்தில் பண்ணுற அப்படின்னு நிறைய பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கீரை விளைச்சி அந்த கீரையை கொண்டு போய் கொடுத்தது ஒவ்வொருத்தரும் வந்து அதை சாப்பிட ஆரம்பிச்சதுக்குமா பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஓகே வித்தியாசம் இருக்குது, பட் ஆனால் வந்து இது நம்ம நெல் பயிருக்கெலாம் உதவாது, நம்மளுக்கு இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து சரி முதல்ல பாப்பட்லான்ற ஒரு நெல் போட்டு எல்லாருமே யூஸ் பண்ணுற நெல்லில் போட்டு இயற்கை விவசாயத்தில் பண்ணார். எல்லாருக்கும் கிடைக்கிறத விட ஒரு நல்ல மகசூலே கிடச்சிது அவருக்கு. அந்த அரிசி சாப்பிட்டு பார்த்துட்டு சரி ஓகே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா மற்ற எல்லா நிலத்தையும் கொடுத்தார். அதெல்லாம் மாற்றிட்டு நாங்கள் எப்போவுமே பண்ணுற படித்தவங்க பண்ணுற தப்பும் நாங்களும் பண்ணோம். ஸோ நாங்கள் இயற்கைக்கு மாறச்சு வந்து எங்கள் கூட ஒரு யாரெல்லாம் வந்து எங்கள் பேச்செலாம் கேட்டாங்களோ அவங்களையும் மாற்றி விட்டுட்டோம். ஸோ சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 விவசாயிகளும் சேர்ந்து அதுவும் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு பாரம்பரிய நெல்லை கொடுத்தோம். அதுவும் வந்து செகப்பரிசி பூங்காருன்ற ஒரு நெல்லை கொடுத்து இதை விதைங்க நம்ம பாரம்பரிய அரிசி அப்படின்னு. ஸோ எல்லாரும் விதைச்சி அறுவடை பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 320 மூட்டை இருந்துச்சு. அப்புறமா தான் எங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சுது அதை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு அவங்க எங்களை தான் எதிர்பார்க்குறாங்கன்னு. ஸோ சரி சந்தைப்படுத்துறது எப்படி பண்ணலாம், சரி நம்ம தானே, நம்மளுக்கு நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு, நம்ம பேசி வித்துடலாம், நம்ம எவ்வளோ கற்றுன்னு இருக்கோம், நான் MBA படிச்சிருக்கேன், அவர் MBA படிச்சிருக்காரு, மார்க்கெட்டிங் தான் படிச்சிருக்கோம், பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ண ஆரம்பித்தோம். இது மாதிரி வந்து ஒவ்வொரு இயற்கை அங்காடிக்கும் இந்த மாதிரி வந்து அரிசி இருக்குது வேணுமா அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த அரிசியே என்னன்னு தெரியல. இந்த பூங்காருன்ற அரிசி வந்து அதுக்கப்புறம் நாங்களும் போய் படிக்க ஆரம்பித்தோம், பூங்காருனா அரிசினா என்னன்னு. 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பிரசவ காலத்தில் எல்லா தாய்மார்களுக்கும் கொடுப்பாங்க. அவங்க பிரசவிச்சிருக்கவங்களுக்குலாம் வந்து அந்த 5 மாதத்துலேருந்து கொடுத்த ஆரம்பிச்சா சுகப்பிரசவம் ஆகும். அந்த பிரசவ கால பேருக்கு தேவையான எல்லா சத்தும் வந்து அந்த அரிசியில் இருக்குது. இது வந்து என்ன எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தா சரி இட்லிக்கு பண்ணலாமா உப்புமாக்கு பண்ணலாமா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இயற்கை அங்காடிக்கு கூப்பிட்டா எனக்கு 3 கிலோ கொடுங்க, 5 கிலோ கொடுங்க, 3 கிலோ 5 கிலோ நான் கொடுத்து நான் எப்போ விற்று முடிக்கிறது அப்படின்னு ஆரம்பித்தப்போ தான் வந்து கரெக்டாக அனந்து சார்லாம் வந்து நம்ம ஒரு இயற்கை விவசாய கோஆப்ரேட்டிவ் மாதிரி ஒன்று ஆரம்பிப்போம், ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்னு ஆரம்பித்தோம். ஸோ இந்த சந்தைப்படுத்துறதோடு சேர்ந்து மற்ற விவசாயிகளோட பொருளாக கொண்டு வந்து ஒரு கூட்டுறவாக கொண்டு வந்து வச்சா எல்லாருமே வந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு முயற்சியாக போயிட்டு இருந்தோம். இப்போது நல்லா போயிட்டு இருக்கு. அதில் இன்னொரு எஃபர்ட்டாக வந்து நிறைய இளைஞர்கள் வந்து அவங்கவுங்க ஊருக்கு போயிருக்காங்க. அவங்க ஊரில் போய் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் வந்து ஒரு 25 சென்ட் யாராவது வந்து நிலத்தை வந்து தரிசா போட்டிருக்காங்களோ அவங்க கிட்டேருந்து வந்து ஒரு மானாவாரி பயிர் கொடுத்து விளை வச்சு அந்த பயிரை வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. விளைபொருளை என்கிட்ட கொடுத்து அதை நான் இங்கே சந்தைப்படுத்திட்டு இருக்கேன். ஸோ இந்த சந்தைப்படுத்துதல் இதெல்லாமே வந்து இன்னும் நாங்கள் வந்து நிறைய அனுபவங்கள் தேவைப்படுது, அது போயிட்டுருக்கோம். பட் இப்போ எல்லாருமே எங்களை பார்த்து கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் என்ன சந்தோஷமாக இருக்கீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் அவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா அப்படி எல்லாரும் கேட்குற கேள்விக்கு நான் சொல்கிற பதில் ஒன்றே ஒன்று தான். நல்லா பாதுகாப்பான உணவு, சுத்தமான தண்ணி, சுத்தமான காற்று, இந்த அடிப்படை தேவையே வந்து நான் என்னோடய பையனுக்கு நான் ஒன்றும் பூர்த்தி பண்ணல. ஸோ அப்படி இருக்கிறச்ச வந்து ஒரு ஆடி கார்லேயோ ஒரு பென்ஸ் கார்லேயோ நான் அவனை கூட்டிகிட்டு போய் மட்டும் என்ன ஆகிட போகுது. நான் வந்து பார்த்தாவே எங்கள் ஊர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து மல்லிப்பூ தோட்டங்க இருக்கும். மொட்டை மாடியில் போய் நின்னா ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறப்போ தண்ணி பாய்ச்சரிச்சா இங்கே வரைக்கும் வாசனை அடிக்கும். இப்போ அந்த தோட்டத்துக்குள்ளே போய் நின்னாலே வந்து வாசனை வர மாட்டேங்குது. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் வந்து நான் விட்டு போக போகிறேன்னா இந்த அனுபவங்கள்லாம் என் பையன் எப்போ விளைவிப்பான்? ஸோ நீங்கள் எல்லாருமே யோசிக்க வேண்டியது என்ன தான், என்ன மாதிரி ஒரு அனுபவங்களை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் விட்டு போக போகிறீங்க? இதே மாதிரி வந்து எங்கே பண்ண இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த குளம் எப்பேற்பட்ட ஒரு தெப்பக்குளம், அதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு, ஃபுல்லாக வந்து எல்லாருமே நல்லா சோப் போட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. என் பையன் காலை எடுத்து வச்சா வழுக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை தான் நான் என் பையனுக்கு விட்டுட்டு போக போகிறேன்னா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து எங்களை இன்னும் இந்த முன்னெடுத்து சென்றுட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து யோசிக்கணும், நிறைய எங்களுக்கு பதிவு பண்ணணும். முக்கியமாக இங்கே இருக்கிறவங்க பெரியவங்கெல்லாம் வந்து இப்போ கூட வந்து என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க வெதர்னா என்ன, எத்தனை சீசன் இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா ஆட்டம், வின்டர், ஸ்ப்ரிங்கு, சம்மர்னு 4 வெதர் இது. ஆனால் அது வந்து நம்ம ஊர் பருவநிலையே கிடையாது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலம்னு 6 காலங்கள் இருந்துச்சு. அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்களாம் யாராவது பதிவு பண்ணி எங்களுக்கெல்லாம் அதை பாஸ் ஆன் பண்ணாதான் நான் என் பையனுக்கு சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இந்த மாதிரி அனுபவங்களை எங்களுக்கு விட்டு செல்லுங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு என்ன மாதிரி ஒரு அனுபவத்தை விட்டு பண்ணணுன்றதை பற்றி தான் நோக்கி போயிட்டு இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
உணவு மற்றும் விவசாயத்தை குறித்து உற்று நோக்கியும் உங்களை கூர்ந்து சிந்திக்கவும் வைத்திருக்கிற அம்மா அவர்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் புல மாணவி குழு தலைவி ஜெயமணி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.